Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். லைக்கா நிறுவனம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து தயாரித்திருக்கும் சங்கர் இயக்கத்தில் Kamal Haasan நடிப்பில் வெளிவந்திருக்கிற படம் Indian 2. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பு இதே சங்கர் இயக்கத்தில் வெளியான இந்தியன் படத்துடைய நேரடி தொடர்ச்சியாக இந்த Indian 2 வந்து வெளியாகியிருக்கு. அந்த இந்தியன் முதல் பாகம் வந்து முழுக்க முழுக்க லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு படம். அது கிட்டத்தட்ட இந்தியாவிற்கான இரண்டாவது சுதந்திர போர் அப்படின்னு தான் அந்த படத்திலே வந்து சொல்லியிருப்பார் கமல். இந்த படத்துலேயும் அதே இரண்டாவது சுதந்திர போர் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு தான் இந்தியன் தாத்தா அறிமுகமாகிறாரு. இந்த படத்தோட ஆரம்ப காட்சிகளை பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் வெளியான காலகட்டத்தில் இருந்த அதே ஒழுக்கக்கேடுகள் இப்போயும் இருக்கிறத தான் வந்து காட்டியிருப்பாங்க. அதே தெருவில் போகிற குப்பை லாரி வந்து குப்பையை ஆட்கள் மேலெல்லாம் அள்ளி வீசிட்டு போகிற மாதிரி காட்சிகள், அதே போல் சாலையோரத்தில் சிறுநீர் கழிக்கிறது, இந்த மாதிரியான ஒழுக்கக்கேடுகள் அத்தனை வருஷம் 30 வருஷம் கழிச்சும் கூட எந்த வகையிலும் மாறலை, இன்னும் அப்படியே இருக்குன்றத படத்தோட ஆரம்ப காட்சிகளில் சொல்லுவார். குறிப்பாக வந்து அது சோசியல் மீடியாவில் அந்த யூடியூப் சேனல் வழியாக வந்து அவங்க ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி போடுற மாதிரியான காட்சிகளை வந்து ஆரம்பத்தில் வச்சுருப்பார். இந்த நாடு வந்து லஞ்சம் மற்றும் ஊழல் இது வந்து அன்னைக்கு சின்ன லெவலில் இருந்தது, இன்றைக்கி அது மிகப்பெரிய அளவுக்கு மாறி இருக்குது. மிகப்பெரிய அளவுக்கு நாட்டையே வந்து தின்னு ஏப்பம்ன்ற அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. இதை எப்படி வந்து ஒழிக்க போகிறோம், இந்த ஊழல்லேருந்து இந்த நாட்டை எப்படி மீட்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கேள்வி. அந்த கேள்விக்கான விடையை சொல்கிறதுக்காக தான் இந்தியன் தாத்தாவை திரும்ப வந்து வர வைக்கிறாங்க. முதல் பாகத்தில் விமான நிலையத்திலிருந்து நேரடியாக தப்பிச்சு ஹாங்காங் போயிடுவார் Kamal Haasan, தாத்தா Kamal Haasan. அந்த தாத்தா வந்து அதன் பிறகு அங்கிருந்து தைவானுக்கு போயிடுறாரு. தைவான் தலைநகரம் தைப்பேயில் வந்து அவர் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ், அதாவது இந்த வர்மக்கலையை கற்றுக் கொடுக்குற ஒரு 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 பயிற்சி கூடம் வச்சுருக்காரு. அந்த தாத்தா வந்து திரும்ப வரணும் அப்படின்னு இங்கே இந்தியாவில் இருக்கிற சித்தார்த் மற்றும் அவரது நண்பர்கள் வந்து விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்க தான் இந்த யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க. அவங்க சோசியல் மீடியாவில் கம்பேக் இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஹேஷ்டேக் க்ரியேட் பண்ணி அதை இந்தியா முழுக்க வைரலாக்குறாங்க. அது இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுக்க வந்து ட்ரெண்ட் ஆகிடுது. ஏன்னா இந்தியாவில் இந்த மாதிரி ஒழுக்கக்கேடுகள், லஞ்சம் ஊழல் பெருகிடுச்சு, இதை ஒழிக்கணும்னா திரும்ப இந்தியன் தாத்தா வரணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூப்பிடுறாங்க. இந்த அழைப்பு வந்து அவர் காதுக்கு எட்டுது. அந்த தைவானில் வந்து இவரை பார்த்த ஒரு நண்பர் வந்து இவங்களுக்கு சொல்லுவார், நான் இந்தியன் தாத்தா உயிரோடு தான் இருக்கார், நாங்கள் அவரை பார்த்துட்டோம் அப்படின்னு இவருக்கு தகவல் கொடுப்பாங்க. அப்போ அவரை திரும்ப நம்ம வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வரவழைப்பதற்கான முயற்சியில் இறங்குறாரு.
இங்கே நடக்கிற பல விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்தியன் தாத்தா அவரும் வந்து நான் திரும்ப இந்தியாவுக்கு வரேன், வந்து இந்த இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை வந்து நான் வந்து தொடங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு அவர் இங்கே இந்தியாவுக்கு வர்றாரு. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் வந்து இந்தியன் 2வோட கதை. முதல் பாகத்தில் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற சில அந்த சின்ன சின்ன, ஏன்னா இப்போ அதெல்லாம் சின்ன சின்ன ஊழல்கள் தான். இந்த ஊழல்களை வந்து தட்டி கேட்குற இந்தியன் தாத்தா இந்த படத்தில் வந்து நாடு முழுக்க, இந்த நாடு முழுக்க இருக்கிற 29 மாநிலங்களிலும் எங்கெல்லாம் மிகப்பெரிய தப்பு நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு அவர் இதை தட்டி கேட்குறாரு. அந்த ஊழலுக்கு காரணமானவங்களை அழிக்கிறார். அதாவது இந்த இந்தியா முழுக்க, அது வந்து ஒன்லி தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கிற மாதிரி எடுத்திருந்தாங்க. இது இந்தியா முழுக்க அவர் போகிற மாதிரி காட்சிகள் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா தவறுகளையும் ஒரு இந்தியன் தாத்தா மட்டுமே வந்து தட்டி கேட்க முடியாது, அந்த தவறை அழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் இந்தியனை மாறுங்க அப்படின்னு சொல்கிறார். வீட்டுக்கு ஒரு இந்தியன் கண்டிப்பாக இருக்கணும். இந்த வீட்லேயே தப்பு நடந்தால் கூட வந்து அதை அந்த வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தர் தட்டி கேட்டு அதை வந்து களை எடுக்க பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் சொல்ல வர்ற முக்கியமான கருத்து. அப்படி செய்ய போயிட்டு அதனுடைய பின்விளைவு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி. நீங்கள் இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் சங்கர் படங்களில் கதைங்கிறது ரொம்ப சின்னது. அந்த திரைக்கதையும் அதனுடைய பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளும் தான் அந்த படத்தை வந்து வேறு ஒரு லெவலுக்கு கொண்டு போகும். இது பொதுவாக எல்லா சங்கர் படங்களையுமே பார்க்குறது. இந்த படமும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. அப்படித்தான் அப்படின்னா கூட இந்த படத்தில் பெரிய ஒரு மிஸ்ஸிங் அப்படின்னு சொன்னால் ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதையை வந்து அமைக்க சங்கர் தவறிட்டாரோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நிறைய காட்சிகள் வந்து ஒரு அலுப்பு தர்றதை வந்து நம்மால் உணர முடியுது. படம் ஆரம்பித்த ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா பல காட்சிகள் வந்து ஏற்கனவே பார்த்த மாதிரியான ஒரு உணர்வை தருது. அதை வந்து சங்கர் வந்து தவிர்த்திருக்கணும். அதே போல் அவர் படங்களில் பல காட்சிகள் திரும்ப திரும்ப வர்ற மாதிரியே இருக்கும். அது வந்து அவர் என்ன நினச்சி அதை பண்ணுறாரோ தெரில. பட் இனி வர்ற படங்களில் வந்து இதை முற்றிலுமாக தவிர்க்கணும் சங்கர். அதுதான் வந்து அவரை மாதிரி பெரிய படைப்பாளிக்கு அழகு. படத்தில் நடிப்புன்னு பார்த்தீங்கன்னா Kamal Haasan வந்து மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஆனால் அதே நேரம் அவருக்கு வந்து விதவிதமான ஒரு 4-5 கெட்டப் அவருக்கு வந்து போட்டிருக்காங்க. அதில் எந்த ஒரு கெட்டப்புமே மனசில் பதிகிற மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் பரிதாபம். ஏன்னா நீங்கள் இந்தியன் முதல் பாகத்தில் பார்த்த கமல் கெட்டப்பே ரொம்ப நல்லா இருந்தது, அந்த தாத்தா கெட்டப்பு. பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி கொஞ்சம் சொதப்பலாக தெரியுது. ஒரு முழுமையான மேக்கப்பாக அது தெரியல. ஒரு பர்ஃபெக்டான மேக்கப் அப்படின்னா எப்படி இருக்கும், அது வந்து போட்ட மாதிரி தெரியக்கூடாது இல்லையா? பட் இந்த படத்தில் அப்படி இல்லை. அவர் போடுற ஒவ்வொரு கெட்டப்லையுமே அவர் மேக்கப் போட்டுக்கிறான்றது ரொம்ப சுலபமாக தெரியுது. அந்த மாதிரியான ஒரு குறை இருக்குது அதில்.
அதே போல் மற்ற நடிகர்கள்னு பார்த்தா பெருசாக வந்து மனதை கவர்ற மாதிரி யாருமே இல்லை. பிரியா பவானி சங்கர் நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மா கிட்ட வந்து அவங்க அந்த பேசுகிற அந்த காட்சிகளெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் வந்து சமுத்திரக்கனி, சித்தார்த் தொடர்புடைய 2 காட்சிகள் வந்து கொஞ்சம் நெகிழ வச்ச மாதிரி இருந்தது. மற்ற நடிகர்களில் பார்த்திங்கன்னா வில்லன்களாக வர்றவங்கெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக வந்து கவர்ற மாதிரி இல்லை. எஸ்.ஏ. சூர்யாவுக்கு வந்து நிறைய எதிர்பார்த்தேன். ஆக்சுவலாக எஸ்.ஏ. சூர்யா பெருசாக பண்ணியிருப்பாருன்னு, அவருக்கான காட்சி வந்து குறைவாக தான் இருக்குது. ஒருவேளை அந்த மூன்றாம் பாகத்துக்காக வச்சுருப்பாங்களே என்னவோ. அதே போல் இந்த படத்தில் பெரிய இது என்னென்னா, பொதுவாக சங்கர் படத்தில் நிறைய தவறுகள் மைனஸ் இருந்தால் கூட அந்த நேர்மையான மனிதர்கள் கொஞ்சம் பேராவது வந்து அவர் காட்டியிருப்பார். அவங்க ஒரு சின்ன நம்பிக்கை கொடுப்பாங்க. பட் இந்த படத்தில் வர்ற அத்தனை கேரக்டர்களுமே தவறானவங்களாக இருக்காங்க. கமலை தவிர மீதி எல்லாருமே வந்து தவறான பாத்திரங்களாக தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் அது வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதனால் நமக்கு மனசில் வந்து அவங்க அவ்வளோ இணக்கமாக இல்லை, நம்ம மனசுக்குள்ளேயே அவங்க போக மாட்டேங்கிறாங்க, அந்நியமாகவே நிற்கிறாங்க. டெக்னிக்கலாக பார்த்தா ரவிவர்மனுடைய உழைப்பு வந்து அபாரம். உண்மையிலே வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு ஒளிப்பதிவில். அதே போல் அனிருத்தோட இசை இந்த படத்துக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து ரகுமான் இசை மாதிரி இல்லையே அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. நானே கூட அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். ஆனால் படம் பார்க்கும்போது வந்து அனிருத்தோட உழைப்பு தெரியுது. மிக சிறப்பான இசையை கொடுத்துருக்காரு. 2 பாடல்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதை படமாக்கப்பட்ட விதமும் நல்லா இருக்குது. ஆனால் நிறைய காட்சிகளில் வந்து இந்தியன் படத்தில் வர்ற அந்த கப்பலேறி போயாச்சு அந்த பாடலினுடைய ஹம்மிங்கை வந்து ஒரு பின்னணி இசையை பயன்படுத்தியிருக்காரு. பட்டு அந்த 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 இசை அந்த அந்த இடத்துக்கு தேவைப்பட்டிருக்கு, அதனால தான் வந்து அதை பயன்படுத்தியிருக்கார். எடிட்டிங்கில் இன்னும் கூட கவனம் செலுத்தியிருக்கலாம். அதே போல் காட்சிகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக தெரியுதே தவிர ஒரு ஒரு கோர்வையாக சுவாரஸ்யமாக நம்மளை கட்டி போடுற மாதிரி இந்த காட்சிகள் அமைக்கப்படலை அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியுது. அதே போல் முத்துராஜுடைய அந்த அரங்க அமைப்புகள் ஆர்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப பிரமிக்க வைக்கிது. ஆக்சுவலாக எது செட்டு எது ஒரிஜினல் அப்படின்னு தெரியாத அளவுக்கு பிரமிக்க வைக்குது. அதே போல் இந்த தங்கத்திலேயே வந்து ஒரு ஒரு அறையை காட்டுறாங்க. அது வந்து பார்க்குற ஒரு ஒரு சில வினாடிகள் தான் நம்மளை வந்து பிரமிக்க வைக்குதுன்னா கூட இவ்வளோ தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழாமல் இல்லை. இப்படி இந்த படத்தில் வந்து ப்ளஸ்ஸு மைனஸு எல்லாமே வந்து கலந்துருக்கு. ஒட்டு மொத்தமாக சொன்னால் இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். ஆனால் அப்படி பார்க்கும்போது வந்து திரும்ப இன்னொரு வாட்டி வந்து பார்க்கணும், இன்னாருக்காக பார்க்கணும், இந்த விஷயத்துக்காக பார்க்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து நமக்குள்ளே வரமாட்டேங்குது. அதை ஏற்படுத்த தவறுன்னு தான் இந்த படத்தோட ஒரு மைனஸாக நான் பார்க்குறேன். இந்த படம் மூன்றாவது பாகம் எப்படி இருக்கும், மூன்றாவது பாகத்தில் என்ன மாதிரியான அந்த காட்சிகள், அதாவது கதை இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு லீடை வந்து இவங்க இந்த படத்தோட முடிவில் ஒரு ட்ரெய்லர் மாதிரி வந்து காட்டுறாங்க.
இந்த படம் முடியும் போது ஒரு ஒட்டுமொத்தமாக அப்படியே வந்து நம்ம ரிவைண்ட் பண்ணி பார்த்தா இதை விட அந்த மூணாவது பாகம் நல்லா இருக்கும் போல இருக்குது அப்படின்னு தோணுது. அதுக்கு பேசாமல் அந்த மூணாவது பாகத்தையே வந்து இப்போ விட்டுருக்கலாமே, ஏன் வந்து இப்படி ஒரு வேலையை பார்த்தார் சங்கர் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இருக்குது. இருந்தாலும் அந்த மூன்றாம் பாகத்துக்காக மிக ஆவலாக காத்திருக்கிறோம். அதில் வந்து இந்த படத்தில் என்னென்னலாம் வந்து கோட்டை விட்டார் அப்படின்னு சங்கருக்கு நிச்சயமாக தெரியும். அந்த மூன்றாம் பாகத்தில் இந்த குறைகளையெல்லாம் நிவர்த்தி செய்து ஒரு சிறப்பான படமாக அவர் தரணும் அப்படிங்கிறத ஒரு அட்வான்ஸ் வாழ்த்துக்களாக அவருக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். போதுமா? அப்புறம் கரெக்டாக இருக்குமா?
ஆ ஓகே, கரெக்டாக 10 நிமிஷம் இருக்குது.
10 நிமிஷம் இருக்கா? ஓகே.